கிண்டியில் இருக்கக்கூடிய கலைஞர் பன்னோக்கு மருத்துவமனையில் இன்று நடைபெற்ற அரசு மருத்துவர் மீதான அந்த கொலைவெறி தாக்குதல் மீது பல்வேறு எதிர்க்கட்சிகளும் தொடர்ந்து கண்டனம் தெரிவித்து வரும் நிலையில் தற்பொழுது தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் தற்பொழுது தனது கண்டனத்தினை ட்விட்டர் வாயிலாக பகிர்ந்திருக்கிறார். இதில் அவர் குறிப்பிட்டிருப்பது என்னவென்று சொன்னால், தினந்தோறும் நடந்து வரக்கூடிய இந்த அஹ், படுகொலையினால் வந்து பார்த்தோமேனால் குற்றச் செயல்கள் தொடர்ந்து நிரூபணமாகி வருகிறது. இதை அரசு இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக தமிழ்நாட்டில் பட்டப்பகலில் அரங்கேறும் குற்றச் செயல்கள் சட்டம் ஒழுங்கின் சீர்கேட்டையே காட்டுகிறது என்று எங்கள் கட்சியின் செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் வாயிலாக கண்டனம் தெரிவித்திருந்த நிலையில் அரசு ஊழியர்கள், வியாபாரிகள், பொதுமக்கள் என யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத ஆட்சியாக இந்த ஆட்சி உள்ளது என்பது தினம் தினம் நிகழும் குற்றச் செயல்களால் நிரூபணமாகிறது. சென்னை கிண்டியில் உள்ள உயர் சிறப்பு அரசு மருத்துவமனையில் புற்றுநோய் மருத்துவர் திரு பாலாஜி அவர்கள் இன்று கத்தியால் குத்தப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருப்பதாக சொல்லியிருக்கிறார். உயிர்காக்கும் சிகிச்சை அளிக்கும் இது போன்ற அரசு உயர் சிறப்பு மருத்துவமனையில் அரசு மருத்துவரின் உயிருக்கே பாதுகாப்பில்லாத நிலை ஏற்பட்டு இருப்பதற்கு தமிழக அரசின் மெத்தன போக்கே காரணம். கத்தி குத்தில் படுகாயமடைந்த மருத்துவர் பாலாஜி அவர்கள் விரைவில் பூரண குணமடைய பிரார்த்திக்கிறேன். காலம் நேரம் பார்க்காது கடுமையாக உழைக்கும் மருத்துவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் சட்டப்பூர்வமான அனைத்து நடவடிக்கைகளையும் தமிழக அரசு முன்னெடுக்க வேண்டும். தமிழ்நாட்டில் தினந்தோறும் நிகழும் பல்வேறு குற்ற நிகழ்வுகள் பொதுமக்களிடையே அச்சத்தை உருவாக்கி இருக்கிறது. சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய ஆட்சியாளர்கள் இனியாவது விழித்துக் கொண்டு அனைத்து நடவடிக்கைகளையும் மே- மேற்கொள்ள வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருப்பதாக அவர் இப்பொழுது தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக சென்னை கிண்டி கலைஞர் பன்னோக்கு மருத்துவமனையில் மருத்துவர் பாலாஜி அவர்கள் வந்து பார்த்தோமேனால் புற்றுநோய் சிகிச்சைக்காக பிரேமா என்ற அந்த நோயாளிக்கு சிகிச்சை அளித்து வந்த நிலையில் இன்று வந்து நோயாளியின் மகன் வந்து மருத்துவர் பாலாஜி அவர்களை கத்தியால் குத்திய சம்பவம் தற்பொழுது தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. இன்று காலையிலிருந்தே இது குறித்த செய்திகள் தொடர்ந்து வெளிவந்த நிலையில் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, அதே போன்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்ட பல்வேறு கட்சி தலைவர்களும் தொடர்ந்து கண்டனம் தெரிவித்து வரக்கூடிய நிலையில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் தற்பொழுது ட்விட்டர் வாயிலாக தனது கடும் கண்டனத்தினை தெரிவித்திருக்கிறார். உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தி இருக்கிறது குறிப்பிடத்தக்கது.